வீடியோ யாருக்கு? நான் எக்ஸ்போ போகிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கீங்களா, உங்களுக்காக தான். எக்ஸ்போ போங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனால் எக்ஸ்போ போகும்போது உங்கள் ட்ரெஸ் விலகிறது கூட தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு என்னங்க நீங்கள் உங்களுக்கு தான் தானம் போடுறாங்களா, அன்னதானம் போடுறாங்களா, இல்லை ஓசியில் வந்து சிலை எந்த அந்தான்னு தூக்கி போடுறாங்களா, என்ன நினப்பில் வந்து நீங்கள் போடுறீங்க? நான் நேற்று வந்து ஒரு வீடியோ பார்த்தேன், எனக்கு செம்ம கடுப்பு, நைட்லாம் தூக்கமே வரல. அதை எடிட் பண்ணியாவது போட்டிருக்கலாம். அவங்க முன்னாடி நிற்கிது ஒரு பொண்ணு, நான் யாருன்னு சொல்ல விரும்பல, எந்த எக்ஸ்போன்னு சொல்லலை. ஏன்னா பெண்கள் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து முதல்ல கவனமாக இருக்கணும், அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா இப்போ நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்க, நார்மலாக ரோட்டில் நடந்து போகிற பொண்ணுங்களே பார்த்தோம்னா அந்த நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்தோம்னா அது நம்ம பார்க்க முடியல, சரிங்களா? போஸ்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு தாய் ஏஜில் இருக்கும், அம்மா வயசில் இருக்கிற பொண்ணுங்களே வந்து ஆபாசமாக ஃபோட்டோ எடுத்து அதை வந்து எடிட் பண்ணி போட்டு தகாத வார்த்தைகள் யூஸ் பண்ணி அந்த மாதிரி போடுறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அப்போ உங்கள் ஆடையில் வந்து நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும், சரிங்களா? மாடர்ன் ட்ரெஸ் போடுறது வேறங்க, சரிங்களா? ஒரு சுடிதார் போடுறீங்க, ஷால் போடணும்னா ஷாலை கவர் பண்ணி போடணும், சரிங்களா? மேரேஜ் ஆயிடுச்சு இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஷால் பின் குத்து போடலாம், இல்லை அப்படின்னா நம்ம பின்னே குத்தலை ஷாலே போடலனாலும் நம்ம டாப் வந்து கீழே இறங்குதா அப்படின்றத கவனம் இருக்கணும். அந்த கவனமும் கிடையாது. அப்படியே பார்த்தா அவங்களுக்கு என்ன இனாமாவா கொடுக்குறாங்க, நீ காசு கொடுத்து வாங்குற, இல்லை என்னமோ நம்ம அன்னதானம் போகிற மாதிரி ஓசியில் என்னமோ யாசகம் வாங்குற மாதிரி ஆ ஆ ஆன்றீங்க. எதுக்கு அப்படி இருக்கீங்க? நீ காசு போட்டு வாங்குற உன்னோட பொருளை நீ காசு போட்டு வாங்கும்போது சொல்லப்போனால் நீ தான் அவங்களுக்கு உன் சம்பாத்தியத்தை அவங்க சாப்பிட போகிறாங்க, சரியா? நீ பொருள் வாங்க போகிற, அவங்க காசு கொடுக்க போகிறாங்க. ஆனால் அப்படியே அடிச்சுக்கிட்டு மோதிக்கிட்டு ஒரு எக்ஸ்போ போய் ட்ரெஸ் வாங்க தானே போறீங்க, அப்படியே மல்லு கட்டி நிற்கிற அளவுக்கு அதில் என்ன இருக்குது? என்ன ஹைப்பா? இல்லை எனக்கு புரியவே இல்லை. அது ட்ரெஸ் விலகிறது கூட தெரியாத அளவுக்கு நீங்கள் போடுறீங்க. ஒரு பொண்ணோட போஸ்ட், நான் அது எந்த எக்ஸ்போன்னு சொல்ல விரும்பல, ஏன்னா இதை போய் சர்ச் பண்ணி பார்க்கறது கூட ஒரு கூட்டம் நிறைய பேர் பார்த்துருக்காங்க, அதில் ரெண்டு கமெண்ட்ஸ் கூட வந்துச்சு, சரிங்களா? எனக்கு அவ்வளோ வெக்ஸாக இருந்துச்சு. அந்த பொண்ணோட வீடியோ வந்து அவங்க எடிட் பண்ணி கூட போடல, டாப் வந்து நல்லா இறங்கியிருக்கு, சரிங்களா? சாலை வந்து கழுத்து ஒட்ட போட்டிருக்காங்க, டாப் நல்லா இறங்கியிருக்கு. அப்படியே அந்த அம்மா வந்து என்னமோ ஆகாயத்துலேருந்து இலவசமாக வந்து சேலை கொ கொட்ட போகிறது மாதிரி அப்படியே ஆண் வாய் பொளந்து நிற்கிது. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அந்த ஒரு கிளிப்பை கட் பண்ணி எடிட் பண்ணி அவங்களால போட முடியாதா? அதையும் அவங்க போடல. ஏன்னா எடிட் பண்ணும்போது தெரியும், ஏன்னா வீடியோ பார்த்த உடனே நம்மளுக்கே பளிச்சுன்னு தெரியுது, சரிங்களா? அந்த பொண்ணு நிற்கிறது நம்மளுக்கே தெரியுது, அவ்வளோ இதாக இருக்கிறது, ட்ரெஸ் வந்து இதாக இருக்குது, அக்வார்டாக இருக்குது, நம்மளுக்கே தெரியுது. அப்போ எடிட் பண்ணி போகிறவங்களுக்கு தெரியாதா? இப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு தேவை அப்படியே க்ரௌடு நிற்கிற மாதிரி ஆஹா ஓஹோ ஐயோ அந்த மேடம் பாருங்களே, ஐயோ மேடம், ஐயோ செல்ஃபி, ஐயோ ஆஹா ஓஹோ அப்படின்னு கூவிட்டு இருக்கணும், சரிங்களா? அதை வந்து பார்த்தோன்னே நம்மளுக்கு அப்படியே எடிட் பண்ணி போட்டோன்னே அப்படியே மனசில் குளு குளுன்னு இருக்கும், அப்படிதானே? எனக்கு அதை பார்த்தோன்னே அவ்வளோ விஷயமா இருந்துச்சு. நான் நெகட்டிவ் வீடியோ வந்து போடக்கூடாது அப்படின்றதுல நிறைய இதாக இருந்தேன். நான் நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா நெகட்டிவிட்டியாக தாங்க இருக்குது. மனசுக்கு உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சீரியஸாக. என்னடா இவ்வளோ வந்து அதை எடிட் பண்ணும்போது தெரியாதா? லைட்டாக ஒரு கிளிப்பு கட் பண்ணாலே போதும். அவ்வளோ கிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து கிட்ட வந்து கேமரா ஜூம் பண்ணி போகிறது அவ்வளோ கிளியராக தெரியுது. அந்த பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸிங்கில் கவனமே இல்லை. அந்த ட்ரெஸ்ஸில் வந்து கவ நம்ம ட்ரெஸ் வந்து விலகிறது கூட கவனமே இல்லாத அளவுக்கு நீங்கள் எப்படி இருக்கீங்க? நம்ம எப்படி கொஞ்சம் இதில் இருக்கும் தெரியுதா? ஒரு சின்ன என்ன சொல்கிறது, தாயை கூட ஆபாசமாக சித்தரிக்கிறாங்க. அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. நம்ம ஒரு வீடியோவும் போஸ்ட்டும் பார்க்கும்போது ஒரு பெண்ணை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எளிமை இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கேவலமாக இழிவுபடுத்துறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறதுல நம்ம வந்து நம்மளோட இதை வந்து எப்படி பார்த்துக்கணும்? ஆ நீ காசு கொடுத்து வாங்குற, பொறுமையாக வாங்கி என்ன பிடிச்சா வாங்க, பிடிக்கலாம். கடையில் இல்லாதது எக்ஸ்போல என்னங்க இருக்குது? ஆ கடைகளில் இல்லாதது உங்களுக்கு அவங்க சேலை தாங்க வியாபாரம் பண்ணுறாங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க, சேலை வியாபாரம் பண்ணுறாங்க, அவ்வளோதான், சரிங்களா? அவங்க வந்து வியாபாரி, அவ்வளோதான். பெரிய நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. வியாபாரம் பண்ணுறவங்க என்ன ரீல்ஸை போட்டு வியாபாரம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். கடையில் உள்ளவங்கலாம் வந்து உழைச்சிட்டு கஷ்டப்படுறவங்களும் இதுவும் வந்து உட்காந்துட்டு இது பண்ணுறாங்க. இவங்க ரீல்ஸை போட்டுட்டு அப்படியே வந்து இது பண்ணிட்டு வீடியோ போட்டு போகிறாங்க. இது வந்து பொறாம கிடையாது, புரியுதா? இது நீங்கள் நினைக்கலாம், சிலர் வந்து நினைக்கலாம் ஐயோ உங்களுக்கு வந்து பொறாம, ஏமா நான் உனக்காக தான் பேசிட்டு இருக்கேன், போய் அப்படி பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து ஐயோ கொடுங்க கொடுங்க மேடம் மேடம் மேடம், எதுக்கு நீ அவங்களுக்கு அவ்வளோ ஹைப் கொடுக்குற? ஆ என்ன இருக்க பிடிச்சா வாங்க பிடிக்கலாம் தூக்கி போட்டு போயிட்டு போ. அப்படியே கடைகளில் இல்லாதது அந்த அம்மா கொடுக்குற ஒரு சேலையில் இருக்கா, அப்படியே ட்ரெஸ் விலகுறது கூட தெரியாத அளவுக்கு அப்படியே கையை நீட்டிக்கிட்டு அப்படியே போய் நிற்கிறீங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போங்க, நான் வேணாம்னு சொல்ல. உங்கள் ட்ரெஸ்ஸில் முதல்ல கவனம் செலுத்துங்க. ரோட்டில் போனாலும் எங்கே போனாலும் நீங்கள் போடுற ட்ரெஸ் சாரியாக இருக்கட்டும், எங்க பார்க்குற கண்ணு, எங்க பார்க்க கண்ணு பார்க்குதோ இல்லைங்க. இப்போலாம் வந்து ஒரு பொண்ணு ட்ரை லைட்டாக ட்ரெஸ் விலகுனா அது ஆபாசம், எவன் எங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறான்னு தெரியல. பஸ் ஒரு இமேஜ்லாம் நான் இப்போ பார்க்குறேன், பஸ்ஸில் போகிறாங்க, அம்மா ஏஜ் இருப்பாங்க, அவங்களும் தவறாக வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. அது யோசிச்சு பாருங்க, கிராமத்தில் ஒரு அம்மா வாசல் தெளிக்குது, அந்த அம்மா ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. இப்போல்லாம் போடுறாங்க, என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வந்து தப்பாக ஒரு விஷயம் வந்து இதாகிறதுக்கு முன்னாடி, ப்ரொஜெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சேவாக இருக்கணும், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் ட்ரெஸ்ஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்ம வந்து ஷால் போடாதது தப்பு கிடையாது, ஷால் போடுறது போடாத ஒன்று உங்களோட விருப்பம். ட்ரெஸ்ஸு கவராக இருக்கா, நம்ம கழுத்து சுடிதார் நம்ம கழுத்தை விட்டு கீழே இறங்கியிருக்கா அப்படின்னு பார்க்கணும், சரிங்களா? அதுதான் முக்கியம். நம்ம உட்காரும் போது குனியும் போது பார்த்து குனிகிறோமா, கையை அந்த இடத்துல வச்சுக்கிறணும் குனியும் போது அப்படின்ற ஒரு சின்ன சின்ன இது பண்ணிக்கோங்க. நம்மளோட பார்வை கரெக்டாக தான் இருக்கும், சரிங்களா? நம் நம்ம பார்க்க நம்ம வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க ஆப்போசிட் பார்ட்டி வந்து நம்மளை வந்து இப்படி தான் பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? அகைன்ஸ்டாக இருக்கிறவங்க என்ன சொல்கிறது, இப்போல்லாம் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லைங்க, சரிங்களா? அவ்வளோ வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா அப்படியே கெட்டு போயிருக்கு எல்லாம். ஸோ நம்ம எல்லாம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா நம்ம ஐயோ அப்படின்னு அவங்க அவங்க கண்ணு தான் அவங்க பார்வை தான் அப்படின்னு சொல்கிறது சொல்லிகிட்டே இருந்து போதும். நம்ம வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம மனசுக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும், சரிங்களா? நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம கொஞ்சம் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். நாளைக்கு ஏதோ ஒரு கலசடை வந்து நம்ம ஃபோட்டோ எடுத்து ஆபாசமாக வந்து போடுற அளவுக்கு இருக்கக்கூடாது. எடிட் பண்ணி போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நீயே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அவங்களே உங்களை ஆபாசமாக எடிட் பண்ணி போட்டாங்கன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அவங்க யாருன்னு தெரிஞ்சு உங்களுக்கு வீடியோ அழிச்சு விட்டு நம்ம இது வந்து பார்த்துப்பாங்க, சரிங்களா? சைபர் கிரைம்லேருந்து இப்போ டிபார்ட்மெண்ட் பார்த்துப்பாங்க. அதை விட்டுட்டு நீங்களே வந்து எடிட்டே பண்ணாமல் பர்ஃபெக்டாக இருக்கிற அளவுக்கு இருக்காதீங்க. தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் பொண்ணுங்கள் வந்து உங்கள் ட்ரெஸ்ஸை முதல்ல எவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்தாலும், எவ்வளோ முக்கியமான விசேஷமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய இடத்துல நீங்கள் எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் உங்கள் ட்ரெஸ்ஸில் எப்போயுமே கவனமாக இருங்க. நம்ம ட்ரெஸ்ஸு சைடில் தெரியுதா, இது பண்ணுதா, குனியும் போது பார்த்து குனியணும், இந்த மாதிரி சில விஷயங்களை இது பண்ணிக்கோங்க. உங்களோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்ச எத்தனை பேர் இதே இது நான் அந்த வீடியோவில் வந்திருப்பேன், அந்த பொண்ணு எதிர்பார்ப்போட போய் பார்த்துருக்கோம். யார்ட்டையோ ரெண்டு பேர்ட்ட சொல்லியிருக்கோம், ஏ நான் உங்கள் வீடியோ உங்கள் எக்ஸ்போ போயிருந்தேன், அந்த இடத்துல நின்றேன், அது என் வீடியோ அந்த இடத்துல இருக்கும், நான் போய் பார்க்குறேன்னா அந்த பொண்ணு அந்த இடத்துல அதுக்கு மனசுக்கு எப்படி இருக்கும், போய் அக்கா என் வீடியோ அழிங்க அப்படின்னு நான் சொல்லுவோம். அழின்னு சொன்னோன்னே அவங்க அழிச்சிருவாங்களா? கிடையாது. ஏன்னா அவங்களே வியூஸ் தான் போட்டிருக்காங்க, புரியுதா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம அந்த இடத்துல நின்றோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு வந்து யோசிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, சரிங்களா? நம்ம அந்த இடத்துல நின்றோம் அப்படின்னா அதை கெத்தா சொல்கிற அளவுக்கு இருக்கணும். ஐயோ நம்ம இப்படி ஆயிடுச்சே, நான் அந்த இடத்துல நான் அந்த இடத்துல இதை வந்து சரி பண்ணிருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்காதீங்க. தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ட்ரெஸ்ஸில் கவனமாக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன், சரிங்களா? எக்ஸ்போ போங்க போகாம இருங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ட்ரெஸ்ஸை வந்து கரெக்ட் கரெக்ட் பண்ணிக்கோங்க, அது மட்டும் தான், சரிங்களா? எக்ஸ்போ போய் எடிட் பண்ணுறீங்க இல்லையா, எடிட்டர்ஸ் முதல்ல வர்றவங்க உங்களை நம்பி வர்றாங்க. அந்த போஸ்ட்டை போடும்போது எப்படி நம்ம போஸ்ட் போடணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா?
உங்களை மீறி வந்து இப்போ ஒரு ஃபோ ஃபோட்டோ ஒரு வீடியோ வந்து கிளிப் ஆக போகிறது கிடையாது. எனக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பொண்ணு அந்த பொண்ணு எப்படி அந்த பொண்ணு அந்த போஸ்ட்டை போய் பார்க்கும்னு எனக்கே புரியலை. சீரியஸாக அவ்வளோ இதாக இருந்துச்சு. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து எடிட் பண்ணும்போது த எடுத்து விட்ருங்க. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு கிளிப்பில் ஒன்றும் நீங்கள் வந்து ஒபாமா ஆயிட மாட்டீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி போஸ்ட்டை வந்து அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அது ஏன்னா உங்களை நம்பி ஒரு பொண்ணு வரும்போது அவங்க ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஏதோ ஒரு வியந்து பார்க்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், ரசிக்கலாம். அப்போ அந்த பொண்ணு ட்ரெஸ் ஒரு க்ரௌடில் இடிக்கும் போது ட்ரெஸ் விலகலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் இருக்கும்போது நீங்கள் தான் இது பண்ணணும். அந்த பொண்ணே அந்த போஸ்ட்டை வந்து பார்க்கும்போது ஐயோ நம்ம இந்த இடத்துல இப்படி இருக்கமே, நம்ம பார்க்குறவங்க நம்மளை தப்பாக நினைக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்காதீங்க, சரிங்களா? இது வந்து எனக்கு ஒரு மாதிரி ரெண்டு ரெண்டு நாளாக மனசு ஒரு மாதிரி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன், பெண்கள் எல்லாருமே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். முடிஞ்ச வரைக்கும் குனியும் போது இந்த இடத்துல கை வச்சுட்டு குனிங்க. எங்கேயாவது க்ரௌடில் போனீங்க அப்படின்னா மெய் மறந்து பார்க்குற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. முதல்ல நம்ம ட்ரெஸ்ஸை கவர் பண்ணிக்கோங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா நம்ம இப்போ இருக்கிற எல்லாமே வந்து அனிமல்ஸை விட ரொம்ப மோசமான இதில் தான் நம்ம இருக்கோம், சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Thank you.